வணக்கம். Iyarkaiodu Naam வாழு வாழவிடு, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம்ம இங்கே அஞ்சு ஏக்கர் தோட்டத்தில் சவுண்டு ஹீலிங் கடந்த ஒரு வருஷமாக கொடுத்துட்ருக்குறோம். இந்த சவுண்டு ஹீலிங் கொடுக்கறதுனால என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் எதுக்காக இது மனு சர்மா சார்கிட்ட பேசினா அவர் கொடுத்த இந்த பவுல், இந்த மனு சர்மா சார் இதுக்கு ஸ்பெஷலாக கொடுத்துருக்காரு செடிகளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்டு கிளாஸ் அட்டன் பண்ண பார்த்து எதுக்கு பண்ண போறீங்கன்னு கேட்டார். நான் செடிகளுக்கு பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னேன். செடிகளுக்கு பண்ணால் என்ன ஆகும்னா, செடி ஹீல் ஆகிட்டு நல்ல ஃப்ரூட்ஸ் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நல்ல ஃப்ரூட்ஸ்னால் என்னன்னாக்கா, அந்த செல் கட்டமைப்பு அது வந்து இந்த சவுண்டு ஹீலிங் கொடுக்கறதுனால கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. அதை இன்னும் சயின்டிஃபிக் மூலியமாக என்னால் நிரூபிக்க முடியல. ஆனாலும் இங்கே வந்து பூச்சி கண்ட்ரோல் ஆகுது இந்த சவுண்டு ஹீலிங் கொடுக்கறதுனால. செடி குரோத் நல்லா இருக்குது. அப்புறம் கீரையெல்லாம் லீஃப் ஷைனிங் நல்லா இருக்குது. ஈகோ சிஸ்டம் வந்து இங்கே நாங்கள் நேச்சுரல் ஃபார்மிங் பண்ணுறதுனால ஈகோ சிஸ்டம் கரெக்டாக இருக்குது. ஈகோ சிஸ்டம் கரெக்டாக இருக்கிறதுக்கு தோட்டத்தில் வந்து ரெண்டு உதாரணம் சொல்லலாம். ஓணான் ஜாஸ்தி வந்ததுனாக்கா அங்கே வந்து எல்லா உயிர்களும் பேலன்ஸ் ஆகுது அப்படின்றது அர்த்தம். இன்னொன்று வந்து நைட்டில் வந்து மின்மினி பூச்சி வரணும். மின்மினி பூச்சி வந்துன்னா இங்கே வந்து தேவர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இந்த தோட்டத்தில் இருக்குது அப்படின்னு. நிறைய இடத்துல ஃபாரஸ்ட்லேயே இப்போ மின்மினி பூச்சி கிடையாது. ஆனால் எங்கள் தோட்டத்தில் நைட்டில் மின்மினி பூச்சி வரும். நான் என்ன அந் நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த மின்மினி பூச்சியோட உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணி போடுறேன். நன்றி, வணக்கம்.